வணக்கம் விஜிலன்ஸ் டிவிக்காக செய்திகளை வசிப்பவர் கர்நாடக மாநிலம் கோலார் தங்கவயல் விமல் எல்லைக்குட்பட்ட காவல்துறையில் உதவி ஆய்வாளராக புதிதாக பொறுப்பேற்று கொண்ட மாலா கோலார் தங்கவயலில் உள்ள எஸ் என் மற்றும் தலைவர்களை நேரில் வரவழைத்து அவர்களை சந்தித்து ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது

ನಮ್ಮೆಲ್ಲರಿಗೂ ಹೋಗಿ ಕರೆದು ಒಂದು ಸೋಲತನು ಕೊರೋಣ ಅಂತ ಚಂದನ್ಗೆ ಹೇಳಿದೆ ನಿಮ್ದು ಏನಿದೆಯೋ ಸಮಸ್ಯೆ ಕಡೆ ನಮ್ಮಿಂದ ಯಾವತ್ತೂ ನಿಮ್ಗೆ ಏನು ತೊಂದರೆ ಆಗೋದಿಲ್ಲ ನಿಮ್ಮ ಕಡೆಯಿಂದ ನಮಗೂ ಅದೇ ಥರ ಯಾವಾಗಲೂ ಸಪೋರ್ಟ್ ಇರಲಿ ನಿಮ್ದು ನಮ್ಮದು ಬಾಂಧವ ಚೆನ್ನಾಗಿರಬೇಕು ಸರಿ ಹೇಳ್ತೀನಿ ಸ್ವಲ್ಪ ಹೇಳಿ ಬಸ್ಗೆಲ್ಲ ಮನೆ ಹತ್ರ ಕಟ್ಟಾಕ್ ಒಂದು ಸಿ ಸಿ ಕ್ಯಾಮ್ರಾ ಏನಾದರೂ ನನಗೆ ಏನೇ விஜிலன்ஸ் கர்நாடகா மாநிலம் கோலார் தங்கவயலில் இருந்து நமது தலைமை நிருபர் கேஜி ஏ அன்பரசன்